Bigg Boss நிகழ்ச்சியில் இருந்தபோதே ஓவியாவுக்கும் ஆரோவுக்கும் லவ் ஏற்பட்டது. oviya வந்துட்டு ஆரோவை விரட்டி விரட்டி லவ் பண்ணாங்க. ஆரோவுனோ வந்துட்டு நான் லவ்வே பண்ணல அப்படின்னு சொல்லி சீன் பட்டாப்புல. ஆனால் கேமராவுக்கு அந்த பக்கம் போயிட்டு மருத்துவ முத்தம்லாம் கொடுத்துக்கிறாரு. இது வெளியே தெரிஞ்சதுக்கு அப்புறமா oviya வந்துட்டு தயவு செஞ்சு ஆரோவை லவ் பண்ணாதீங்க, ஆரோவை அந்த அளவுக்கு ஒர்த்து கிடையாது அப்படி இப்படின்னு எல்லாமே பேச, அது மட்டும் கிடையாது, ஓவியாவுக்கே சமூக வலைத்தளத்தின் மூலமாக ஏகப்பட்ட பேர் வந்துட்டு லவ் ப்ரப்போஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. இதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, oviya அவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது நம்ம எஸ்டிஆர் சிம்பு அவரோட ட்விட்டர் பக்கத்தில் oviya உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் ரெடியாக தான் இருக்கேன், நீங்கள் வெளியே வந்ததுக்கு அப்புறமா இதை பற்றி நம்ம ரெண்டு பேர் டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட் வெளியே வந்துச்சு. இது குறித்து எல்லாமே வந்துட்டு ரொம்ப ஆச்சரியமாக பார்க்க அடுத்த ஒரு மணி நேரத்தில் அந்த ட்வீட் டெலிட் ஆயிடுச்சு. எஸ்டிஆர் கிட்ட இது குறித்து கேட்டப்ப என்ன சொல்லிட்டாருன்னா, எல்லாமே சொல்ற மாதிரி ரொம்ப சிம்பிளாக சொன்னா சுச்சி சொல்ற மாதிரி என்னோட ட்விட்டர் அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு வந்துச்சு. அதுக்கப்புறமா அது குறித்து யாரும் எந்த ஒரு கேள்வியும் சமூக வலைதளத்தில் கேட்கவே கிடையாது. அதுக்கப்புறமா நம்மளோட oviya அவர்கள் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே வந்தாங்க. நம்மளுடைய ஓவியாவும் சிம்புவும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு பாட்டு கூட பாடிடுறாங்க. அந்த பாட்டும் சமூக வலைதளத்தில் கொஞ்சம் ஃபேமஸாக தான் போயினுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி நிலைமையில தான் நம்ம ஓவியாவுக்கும் சிம்புவுக்கும் கல்யாணம் ஆன மாதிரி ஒரு ஃபோட்டோ வந்துட்டு வெளியே வந்துச்சு. அது செம்ம ஃபோட்டோங்க. ஆனால் மட்டமான ஒரு ஃபோட்டோகிராஃபரு செம கேவலமாக அந்த ஃபோட்டோ ரெடி பண்ணிக்கிறா போல. அந்த ஃபோட்டோவோட பின்பக்கத்தில் இருக்குது, அதாவது பின்புறம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது நம்மால் என்ற படத்தில் சிம்பு நயன்தாராவும் கடைசி சீனில் ரிசப்ஷனில் நிற்கிற மாதிரி இருக்கு ஒரு ஃபோட்டோ தான். இது முக்கியமான மேட்ரு என்னன்னா, நம்ம oviya வந்து தற்போது ஹேர் கட் பண்ணிக்கிறாங்க. அது கூட தெரியாமல் அந்த ஃபோட்டோ சாப்பிடு நயன்தாரா மூஞ்சில அதே ஹேர் ஸ்டைலை வச்சுட்டு மூஞ்ச மட்டும் மாற்றி ஓவியாவை சேஞ்ச் பண்ணி வச்சுக்கிறா போல. இந்த வருடத்தின் சிறந்த போட்டோஷாப்பிற்கான அவார்டை அவருக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் சமூக வலைதளத்தை தற்போது வரைக்கும் போராடி வந்துருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இது இந்த மாதிரி ஒரு நிலைமையில வேற ஒரு ட்ராக்ல போயினே இருக்கும்போது பொங்கல் சிறப்பு விருந்தினராக நம்ம oviya அவர்கள் ஒரு பிரபல தொலைக்காட்சி நிறுவனத்தில் வந்துட்டு பங்கு பெற்று பேசியிருக்காங்க. சமகலகலப்பா போன இந்த நிகழ்ச்சியில சிம்புவுக்கு ஃபோன் பண்ணி பேசிக்கிறாங்க. ஸோ இது பத்திலாம் சிம்பு கிட்ட வந்துட்டு டீட்டெயிலாக கேட்கிறப்போ சிம்பு திடீர்னு என்ன சொல்லிட்டாரு, உங்களுக்கு தெரியாதா எனக்கும் ஓவியாவுக்கும் நிச்சயமாய் கல்யாணம்லாம் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய வெடிகுண்டை போட்டு எல்லாருக்குமே ஷாக் கொடுத்துட்டாரு. நம்ம ஓவியாவும் குறையாம என்ன சொல்லிட்டாங்க, நானும் அவனும் லவ் பண்ணிருந்தோமே, உங்களுக்குலாம் இது எதுவுமே தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே செம்ம ஷாக் கொடுத்துட்டாங்க. இந்த நிகழ்ச்சி நாளைக்கு அந்த பிரபல தொலைக்காட்சி நிறுவனத்தில் ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. எல்லாருமே போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணி பாருங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.